அனைவருக்கும் வணக்கம். அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய பேச்சுகள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. பெரிய ஒரு பரபரப்பையும் பெரிய ஒரு விவாதத்தையும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் கிளப்பியிருக்கிறது. ஏற்கனவே நாம் அது குறித்து பேசியிருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய சில கருத்துகள், அவர் திமுகவை குறிவைத்து பேசிய கருத்துக்கள் இருக்கிறது இல்லையா? மன்னராட்சியை 2026 ஒழித்து கட்ட வேண்டும், பிறப்பின் அடிப்படையில் முதலமைச்சர் என்கிற அந்த நிலையை மாற்ற வேண்டும், இனிமேல் பிறப்பின் அடிப்படையில் முதலமைச்சராக யாரும் வரக்கூடாது என்கிற ஒரு கருத்தை ஆணித்தரமாக பதிவு செய்திருந்தார் இல்லையா, திமுகவை வெளிப்படையாக எதிர்த்து. அது குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடத்தில் பத்திரிகையாளர்கள் இன்றைய தினம் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. விஜய் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியிலே சில கருத்துக்கள் இப்படி பேசப்பட்டிருக்கிறது என்று கேட்டதற்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, நான் சினிமா செய்திகளை பார்ப்பது கிடையாது என்று. சினிமா செய்திகளை பார்ப்பது கிடையாது என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலின் யார் என்றால், வாரந்தோறும் ஒரு திரைப்படத்தை வெளியிடக்கூடிய ஒரு நபர் என்பது எல்லோருக்குமே தெரியும். அவரே திரைத்துறையிலிருந்து வந்த ஒரு நபர் தான் என்பதும் நம்ம எல்லோருக்குமே தெரியும். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும், அவர் சினிமா செய்திகளை பார்க்காமலே இருக்கட்டும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த ஒரு கேள்வி அவரை நோக்கி எழுப்பப்படுகிறது. மன்னராட்சி நடக்கிறது என்று சொல்கிறார்களே, பிறப்பின் அடிப்படையில் முதலமைச்சர் உருவாகிறார் என்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்கிறாரே என்ற கேள்விக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், யாருங்க பிறப்பின் அடிப்படையில் எங்கள் முதலமைச்சரானது, அந்த ஆளுக்கு அவ்வளோதாங்க அறிவு என்று ஒரு நான்காம் தர நபர் பேசுவது போன்று பேசியிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதோ சாதாரண நபர் இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர். ஒரு துணை முதலமைச்சர் இப்படியா பேச வேண்டும்? முதலில் வார்த்தைகளில் கண்ணியம் வேண்டாமா? வார்த்தைகளில் கவனம் வேண்டாமா? கட்டுப்பாடு வேண்டாமா? ஒரு பொறுமையும் நிதானமும் வேண்டாமா? எந்த விதமான பொறுமையும் இல்லாமல், நிதானமும் இல்லாமல், வார்த்தையில் எந்த விதமான ஒரு நாகரிகமும் இல்லாமல், அரசியல் நாகரிகம், அரசியல் மாண்பு எல்லாவற்றையும் குழி தோண்டி புதைத்து விட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதோ தெருவில் பேசக்கூடிய ஏதோ ஒரு நாலாந்தர நபர் போன்று பேசியிருக்கக்கூடிய பேச்சுகள் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நோக்கி கண்டனங்களை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் மக்கள். என்னதான் இருந்தாலும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அந்த கருத்திற்கு தர்க்க ரீதியாக பதிலளிப்பு அளிப்பதுதானே சரியானதாக இருக்கும். இவர் என்ன இப்படி பேசுறாரு, ஒரு தனி மனித தாக்குதலில் இறங்கியிருக்கிறாரே. ஆதவ் அர்ஜுனா தனி மனித தாக்குதலை செய்யலை. அவர் என்ன சொல்றாருன்னா உண்மையை சொன்னார். அவர் என்ன சொல்றாரு, இங்கே மன்னராட்சி நடக்கிறது என்று. மன்னராட்சி தான் நடக்கிறது. பிறப்பின் அடிப்படையில் முதலமைச்சர் தேர்வு செய்யப்படாமல் வேறு எந்த அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்? இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் அவர்களையும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் சரி, குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறிப்பிட்டு பேசுகிறார்கள் சிலர். என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர் தேர்தலில் போட்டியிட்டு தானே வெற்றி பெற்றார், தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதற்கு பிறகு தானே அவர் துணை முதலமைச்சராக மாறினார், அதனால் மன்னராட்சி என்று எப்படி இதை சொல்வது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை மன்னராட்சி என்று எப்படி சொல்வது என்றெல்லாம் சிலர் பேசுகிறார்கள்.
இங்கே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டு வென்றாரா இல்லையா என்பது கேள்வி அல்ல. அது அவரை நோக்கி வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும் அல்ல. வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னவென்றால், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியல் களத்திற்கு வருகிறார். வந்ததும் உடனடியாக ஒரே அடியாக அவருக்கு திமுகவினுடைய இளைஞரணியினுடைய மாநில பொறுப்பாளர் பதவி கொடுக்கப்படுகிறது. எந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டது இது? அடுத்து என்ன நடக்குது? தேர்தல் வருகிறது. தேர்தல் வந்ததும் உடனடியாக அவருக்கு சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. எதன் அடிப்படையில் வழங்கப்பட்டது இது? அதைத் தொடர்ந்து என்ன நடக்கிறது? அமைச்சரவையில் அவருக்கு இடம், அமைச்சராக மாறுகிறார். எதன் அடிப்படையில் அமைச்சராக்கப்பட்டார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்? அதோடு நிற்கிறதா? இப்போது துணை முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். எதன் அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? இதோடு முடிந்து போக போகிறதா? அடுத்து திமுகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார்? அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக தேர்வு செய்வதற்கான வேலைகள் எல்லாம் முடிந்து விட்டது. இதைத்தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பிறப்பின் அடிப்படையில் முதலமைச்சர் என்று குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இதை யாராவது மறுத்து பேச முடியுமா? தேர்தலில் போட்டியிட்டார், வெற்றி பெற்றார், அதெல்லாத்தையும் விடுங்க. தேர்தலில் போட்டியிடுவதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதன் காரணம் என்ன? துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன? ஒரே ஒரு காரணம்தான், கருணாநிதியின் பேரன் ஸ்டாலினின் மகன் என்கிற பிறப்பின் அடிப்படையிலான ஒற்றை காரணத்திற்காகத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவில் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை யாராவது மறுத்து பேச முடியுமா? மறுத்து பேச முடியுமா? கருணாநிதி, அவருடைய மகன் ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், என்னது நடக்குது இது? இதுதான் சமூக நீதியா? இது திமுகவை நோக்கி இந்த விமர்சனங்கள் எல்லாம் வந்திருக்காது. ஏன் வருகிறது என்றால், நாங்கள் தான் சமூக நீதியை பாதுகாத்தோம், நாங்கள் தான் சமூக நீதியினுடைய பாதுகாவலர்கள். ஒரே குடும்பத்தை சார்ந்த, ஒரே சாதியை சார்ந்த 3 பேர், தாத்தா, மகன், பேரன் என்று சொல்லி ஒரே சாதியை சார்ந்த 3 பேர் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருப்பது, நாட்டினுடைய முதலமைச்சராக, துணை முதலமைச்சராக தொடர்ந்து அவர்களே இருப்பது, இதுதான் சமூக நீதியா? ஏன் வேற யாருக்குமே இல்லையா? தகுதி இல்லையா? திமுகவினுடைய இளைஞர் அணியினுடைய மாநில பொறுப்பாளராக இருப்பதற்கு வேற யாருக்குமே தகுதி இல்லையா? திமுக அரசினுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு வேற யாருக்குமே, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விட்டால் வேறு யாருக்கும் தகுதியே இல்லையா? ஏன் மற்ற நபர்களையெல்லாம் விடுங்க, உங்களுடைய குடும்பத்தில் அக்கா கனிமொழி அவர்களுக்கு இல்லாத எந்த தகுதி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது? என்ன தகுதி இருக்கிறது? கனிமொழி அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் நீங்கள் ஒப்பிடுங்களேன். சித்தாந்த ரீதியாகவும் சரி, ஆளுமை திறனின் அடிப்படையிலும் சரி, ஒருங்கிணைக்கக்கூடிய கட்சியினரை ஒருங்கிணைத்து ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தக்கூடிய அந்த திறமை அடிப்படையிலும் சரி, எல்லாவற்றிலும் அனுபவத்திலும் சரி, அரசியல் அனுபவத்திலும் சரி, கனிமொழி அவர்களுடைய பக்கத்தில் வர முடியுமா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்? அப்ப எந்த அடிப்படையில் நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்தீர்கள்? எப்படி கொடுக்குறீங்க? ஸ்டாலினுடைய மகன் என்கிற ஒரே காரணத்திற்காகத்தானே. அதுதானே இங்கே விமர்சன பொருளாக மாறி இருக்கிறது. அதுக்கு பதில் சொல்லுங்க, அதற்கு பதில் சொல்லுங்க. ஆ. ராசா அவர்களுக்கு இல்லாத எந்த தகுதி உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கிறது? ஒரே ஒரு தகுதி, ஸ்டாலின் அவர்களுடைய மகன் என்கிற தகுதியை தாண்டி ஆ. ராசா அவர்களுக்கு இல்லாத எந்த தகுதி உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கிறது? துரைமுருகன் அவர்களுக்கு இல்லாத எந்த தகுதி இருக்கிறது?
ஐ பெரியசாமி அவர்களுக்கு இல்லாத எந்த தகுதி இருக்கிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு? ஒரு தகுதியும் இல்லை. ஒரே ஒரு தகுதி தான், பிறப்பின் அடிப்படையிலான தகுதி. கருணாநிதியினுடைய பேரன், ஸ்டாலினுடைய மகன் என்கிற ஒற்றை தகுதியை தாண்டி எதுவுமே இல்லை. அதை தான் ஆதவ் அர்ஜுனா கேள்வியாக எழுப்பினார். இது ஆதவ் அர்ஜுனா மட்டுமே எழுப்பக்கூடிய கேள்வியா? இப்போது ஆதவ் அர்ஜுனா அந்த கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய கேள்விதானே. அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதோ இந்த கேள்வி எழுப்பிவிட்டார். நீண்ட நெடுங்காலமாக இந்த கேள்வி எழுப்பிவிட்டார். திமுக என்பது சமூக நீதி அமைப்பு என்று சொல்கிறார்கள். அது ஒரு அரசியல் கட்சியே இல்லை, அது ஒரு கம்பெனி. கருணாநிதி அவர்களுடைய கம்பெனி தான் திமுக. அது திமுக பிரைவேட் லிமிடெடாக மாறி ரொம்ப நாள் ஆகிவிட்டது. எப்போது கருணாநிதி அவர்களுடைய கைகளில் திமுக வந்ததோ அப்போதே அது ஒரு தனியார் நிறுவனமாக மாறிவிட்டது. தாத்தாவுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரன், இப்படி வரக்கூடிய ஒரு நிறுவனமாக திமுக மாறிவிட்டது என்கிற குற்றச்சாட்டு நீண்ட நெடுங்காலமாக அண்ணன் சீமான் அவர்கள் வைத்துதான் வருகிறார். இது தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலை. எல்லோருக்குமே தெரியும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் முன்னிறுத்தப்படுகிறார் என்று. அவரை தொடர்ந்து யார் முன்னிறுத்தப்படுவார் என்பது தெரியும். அது வெளிப்படையாக அவர்களை திமுகவை சார்ந்தவர்களை பேசிவிட்டார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகனுடைய பெயரை குறிப்பிட்டு நாம் இப்போது அதற்குள் போக வேண்டாம், அவர் வரட்டும், அதற்கப்புறமா நம்ம பேசுவோம். ஆனால் திமுகவை சார்ந்தவர்களே அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகனை புகழ்ந்து பேசக்கூடிய, அவருடைய தலைமை ஏற்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி பேசக்கூடிய செய்திகள், பேசிய செய்திகள் எல்லாமே வெளிவந்திருக்கிறது. இதுதான் விமர்சனமாக வைக்கப்படுகிறது. இந்த விமர்சனத்தை எதிர்கொள்ளுங்கள், நீங்கள் எதிர்கொள்ளுங்க. இதுதான் உங்களுடைய சமூக நீதியா? இதை திமுகவில் இருக்கக்கூடிய நபர்களால் கேட்க வேண்டும் இல்லையா? சுயமரியாதைக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள், தன்மானம் மிக்கவர்கள் நாங்கள், பகுத்தறிவை போதித்தவர்கள். இதுதான் பகுத்தறிவா? இதுதான் பகுத்தறிவா? திமுகவுக்கு உள்ளே இது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக எழும்பிதான் இருக்கிறது. அந்த அதிருப்தி மனநிலை திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுடைய மத்தியில் இருக்கத்தான் செய்கிறது. ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் சமீபத்திலே பேசிய அந்த செய்திகளாக இருக்கட்டும், அதைத் தொடர்ந்து துரைமுருகன் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கொடுத்த பதிலடியாக இருக்கட்டும், கே நேரு அவர்கள் பேசிய பேச்சுகள், இது பற்றியெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இது திமுக மட்டத்திலேயே திமுக கட்சிக்குள்ளே அந்த அதிருப்தி மனநிலை இருக்கிறது. ஆனாலும் வேறு வழி இல்லை, உதயநிதி ஸ்டாலினை தலைமை ஏற்றால் தான் நாம் இந்த கட்சியில் தொடர முடியும் என்கிற ஒரு நிலை இருக்கிற காரணத்தால் அவர்கள் தங்களுடைய கோபத்தை, தங்களுடைய ஆத்திரத்தை எல்லாவற்றையும் அடக்கி வைத்திருக்கிறார்கள். அது ரொம்ப நாளாக அடக்கி வச்சிருக்க முடியாது, வெளியே வரும், ஒரு நாள் வரும். வெகு விரைவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த நியமனத்திற்கு எதிராக, உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்கக்கூடிய அதீத அதீத முக்கியத்துவத்துக்கு எதிராக திமுக இருக்கக்கூடிய மானமுள்ள தமிழர்கள் அணி திரள்வார்கள், கேள்வி எழுப்புவார்கள். அதற்கான ஒரு விதையை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதோ போட்டார், எப்போதோ அவர் அதை பேசி வருகிறார். இப்போது ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய அந்த கருத்து இருக்கிறது இல்லையா, அந்த கருத்து திமுகவினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ வெளியே பேசுறதை நீங்க பார்க்க வேண்டாம். திமுகவுடைய சில அமைச்சர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களை, திமுகவுடைய சில அமைச்சர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களை எல்லாம் எதிர்த்து பேசுவார்கள். திமுகவுடைய முக்கிய நபர்கள் எல்லாம் பேசுவார்கள். வேறு வழி இல்லை, பேசித்தான் ஆக வேண்டும் என்பதற்காக பேசுகிறார்களே தவிர உளமாற அவர்கள் பேசவில்லை. யாருமே உளமாற பேச மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் உண்மை என்ன என்பது, அவர்களுக்கு தெரியும், அவர்களுக்கு தெரியும்.
அப்போ இது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பேச்சு இருக்கிறது இல்லையா, ஒரு கண்ணியமற்ற ஒரு பேச்சு, நாகரிகமற்ற ஒரு பேச்சு, ஒரு அரசியல், ஒரு பக்குவப்பட்ட ஒரு பண்பட்ட ஒரு அரசியல்வாதியினுடைய ஒரு பேச்சு அல்ல. அதிலும் அவர் துணை முதலமைச்சருங்க, ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் பேசுகிற பேச்சா இது? அந்த ஆளுக்கு அவ்வளோதான் அறிவுன்னா நீங்கள் உங்களுக்கு நிறைய அறிவா, பெரிய அறிவா, அறிவில் தலை சிறந்தவரா நீங்கள்? இடஒதுக்கீடுனா என்னன்னே தெரியலன்னு சொன்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஏழாம் அறிவு திரைப்படத்திற்கு பிறகுதான் AR Murugadoss அவர்கள் அவர் சொல்லித்தான் எனக்கு இடஒதுக்கீடுனா என்னன்னே தெரியும் என்று பேசிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவுக்கு அறிவில்லைன்னு பேசுகிறார். ஒருவருக்கு அறிவில்லை என்று ஒருவர் பேசுகிறார் என்றாலே அவர் எப்படிப்பட்டவராக இருக்க முடியும், அவர் என்ன மனநிலையில் இருந்து அதை பேசுவார் என்பது எல்லோருக்குமே தெரியும். அப்படி ஒரு மனநிலையில் இருந்துதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். பதட்டம், எவ்வளவு பதட்டம், எவ்வளவு ஆத்திரம், எவ்வளோ அவருடைய பதட்டம் இருக்கிறது இல்லையா, அப்பட்டமாக வெளியே தெரிகிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பதட்டம். பதில் சொல்ல முடியலை. நேற்றிலிருந்து அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா பேசிய அந்த பேச்சு என்பது பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது இல்லையா திமுக மத்தியில். அந்த திமுக விசிக கூட்டணி கிட்டத்தட்ட அது அந்த கூட்டணியை உடைத்து போடக்கூடிய ஒரு பேச்சாகத்தான் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு இருந்தது. விடுதலை சிறுத்தைகளினுடைய தொண்டர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆளூர் சானவாஸ் அவர்கள், இன்னும் சில திமுகவுக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை தவிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகள் அவர்கள் மத்தியிலே ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு மிகப்பெரிய ஒரு ஆதரவை பெருக்கியிருக்கிறது. எதுக்கு இந்த கூட்டணி, நாம் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறலாமே என்றுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய தொண்டர்களுடைய மனநிலை இருக்கிறது. அப்போ விடுதலை சிறுத்தைகள் நம்மிடமிருந்து பிரிந்து விட்டார்கள் என்றால் அடுத்த முறை உறுதியாக நம்மால் ஆட்சி அமைக்க முடியாது என்பது திமுகவுக்கு தெரியும். அப்போ விட்டுறக்கூடாது, கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை விட்டுவிடக்கூடாது. அப்போ இந்த சிக்கல் இதில் எல்லாம் கையாள தெரியாமல் பதட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டார். ஏன்னா அவருக்கு எதிர்பாராத விதமாக இன்றைக்கு நடந்தது. பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் இல்லை. போகிற போக்கில் ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார், என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திணறி போய் பதட்டத்தில் மனசில் இருந்து அப்படியே கொட்டிட்டாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஒரு நாள் கூட நேரம் இருந்ததென்றால் அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருப்பாங்க, என்ன பேசணும், இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து படித்திருப்பார். இல்லைன்னா ஏற்கனவே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கலாம். முதல்ல ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்கப்பட்டது இல்லையா, நான் சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை என்று அந்த ஸ்கிரிப்ட் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. திரும்ப திரும்ப பத்திரிகையாளர் கேட்டதால் பதில் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மனதில் இருந்த ஆத்திரத்தை அப்படியே கொட்டியிருக்கிறார் என்று நினைக்கலாம். மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமாக பேசிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்தாரோ என்னவோ தெரியவில்லை. எது எப்படியோ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இந்த பேச்சு என்பது திமுக வட்டத்தில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை, மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை திமுகவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பேச்சின் மூலமாக மிக தெளிவாக தெரிகிறது. மன்னராட்சி தான் நடக்கிறது தமிழ்நாட்டில், மன்னராட்சி தான் நடக்கிறது, குடும்ப அரசியல் தான் நடக்கிறது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய நியமனத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் இல்லை, அது மன்னராட்சியெல்லாம் இல்லை, மக்களாட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அவர் என்று சொல்லக்கூடிய நபர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அடிப்படையில் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டது என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும்.